அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை முருகன் கோவிலுக்கு உங்களால் போக முடியுமா? அப்படி போனீங்கன்னா நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நான் சொல்கிற மாதிரி அங்கே சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக செல்வ வளம் சேரும், கடன் தீரக்கூடிய யோகம் முருகன் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். செய்ய வேண்டிய நாள் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி மூணு புதன்கிழமை. நீங்கள் எந்த நேரத்தில் முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த நேரத்தில் இரவு ஒன்பது மணிக்குள்ள கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய அற்புதமான புதன்கிழமையில முருகன் கோவிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமருங்கள். அமர்ந்து ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் என்று கண் இமைகளை திறக்காமல் மனதிற்குள்ளேயே இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். முதலில் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமான் தரிசனத்தை பார்த்துவிட்டு அதன் பிறகு மந்திரத்தை சொல்லி முடித்து மீண்டும் முருகப்பெருமான் தரிசனம் பார்த்துட்டு வீட்டுக்கு வாங்க. ரொம்ப நல்லது நடக்கும். நான் சொன்ன மாதிரி எல்லா நல்லதும் முருகன் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. நமது அறக்கட்டளை சார்பாக நவ கிரகங்களின் அற்புதமான அருளை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பெற இருபத்தி ஏழு நாட்கள் நவகிரக உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. இந்த வகுப்பு பற்றிய விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் எங்களது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.